லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற உண்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம். தமிழர்களுக்கான அரசியலை ஏன் கட்டி எழுப்ப வேண்டும்? அதற்கான தேவை என்ன? தமிழர்களுடைய கலை, இலக்கியம், மொழி, இலக்கண இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரத்தை எதற்காக மீட்டெடுக்க வேண்டும்? எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளோடு அன்றாட அரசியல் நிகழ்வு, சமூகத்தினுடைய சிக்கல், எதிர்கால அரசியலை தினமும் பேசுவோம். கயல் பாய்ச்சல் காணொலியை உங்கள் விருப்பமாக இணைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நடத்தவிருக்கும் பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம். எந்த கோரிக்கையின் அடிப்படையில் அந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது என்று பார்த்தால், நூறாண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணின் மைந்தர்களாகிய மருதநில மக்களான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தன்னை பட்டியலிருந்து விடுதலை பெற வேண்டும், தன்னை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற முழக்கம் விண்ணை பிளந்தது. அதைத் தொடர்ந்து மண் சார்ந்த மார்க்சியம் தமிழ் தேசியமே என்ற முழக்கத்தோடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து ஆதிக்குடிகளுடைய வாழ்வியல் வரலாறு, ஆதிக்குடிகளுடைய போராட்டங்கள், எதிர்வரும் தலைமுறையினருக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமைகள், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், மரங்களை எல்லாம் நாம் மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு தொடர்ந்து போராடி வருகிறார். அதுபோல குறிஞ்சி நிலத்தில் உள்ள பழங்குடியினருடைய மக்களுடைய வாழ்வியல் வரலாறு, அதை தொடர்ந்து காடு என்னுடையது, நாடு உன்னுடையதாக இருந்தாலும் மேய்ச்சல் புறம்போக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற முழக்கம், இடையர் குல மக்களான கோணார்களுடைய வாழ்வியல் வரலாறை மீட்டெடுப்பதோடு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, அதற்கு பிறகு பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அறப்போர், பிறகு பணங்களை மீட்டெடுக்க வேண்டும், தமிழர்களுடைய அங்கமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் வரலாற்றை பிரிக்க முடியாத அங்கமாக இருக்கக்கூடிய அந்த பணங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அறப்போர், அதைத் தொடர்ந்து மரங்களை பாதுகாக்க வேண்டும், இப்படி எண்ணற்ற போராட்ட களங்களோடு தமிழர்களுக்கான அரசியலை மீட்டெடுப்பதற்காக தமிழ் குடிகளுடைய கோரிக்கை என்ன என்பதை உற்று நோக்குகிறது நாம் தமிழர் கட்சி. அதன் அடிப்படையில் மருதநில மக்களாகிய மல்லர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான நூறாண்டு கால கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது அது மல்லர்களுடைய கோரிக்கை அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை என்ற ஒற்றை முழக்கத்தோடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆகஸ்ட் 2 ஆடி 18 சனிக்கிழமை தேனியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை வந்து நடத்துவதற்கு தயாராகி இருக்கிறார். அதனால் வந்து உறவுகள் வந்து இதுல வந்து கட்சி அமைப்புகள் கடந்து நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து களம் காண வேண்டிய கால சூழல் இருக்கிறது. ஏன்னா வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியால் ஒரு குடியினுடைய கோரிக்கையை முதன் முதலில் எடுத்துரைப்பது, உலகத்திற்கு பறைசாற்றுவது வந்து நாம் தமிழர் கட்சி. அதை உறவுகள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு குடியினுடைய கோரிக்கையாக இருந்தது. அதை தவிர்த்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு குடியினுடைய கோரிக்கை அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய கோரிக்கை என்பதை உலகறிய வைக்க வேண்டும். ஒன்று, அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பட்டியலிருந்து வெளியேற வேண்டும், இல்லை தனக்கான அரசை மீட்டெடுத்து அதிகாரத்திற்கு வந்த பிறகு இந்த பட்டியலை உடைத்தெறிய வேண்டும் என்ற ஒற்றை முழக்கத்தோடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து களமாடுவதற்கு தயாராக இருக்கிறார். அதனால் என் அன்பிற்குரிய பெருமக்கள், அறிவு சார்ந்த இளைஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், இன்றைய இருக்கிற அரசியல் தலைமைகள் தேர்தல் நேரத்துல கிராமம் கிராமமா சுற்றுப்பயணம், எவ்வளவு பெரிய பாசம், அரசியல் அதிகாரம், பட்டியல் வெளியேற்றம், அந்த ஒத்த சீட்டு, அந்த நோட்டு, இந்த நேரத்தில் இந்த சமூகத்தை சந்திக்கக்கூடிய தலைவர் அத்தனை பேரும் உன்னை ஏமாத்துறேன், அதை நீ மனசுல வச்சுக்கிறோம். அதை தவிர்த்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை பட்டியல் வெளியேற்றம் என்பது இந்த சமூகத்தினுடைய முன்னோடி, ஒற்றை தலைமை என்று பீத்துகிற பிதற்றுகிற அந்த அரசியல் கட்சிகள் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை பட்டியல் வெளியேற்றம் என்பதை ஒரு சமூக நகர்வாக யாருமே கொண்டு செல்லல. நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பிற்குரிய உறவு. அது ஒரு அரசியல் நகர்வு, அது ஒரு அரசியல் நகர்வு. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எதற்காக பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறது, அவர்கள் கடந்து வந்த பாதையில் அந்த சமூகத்தினுடைய நிலை என்ன என்பதை நம்ம ஆய்வு செய்து பார்த்தால் வந்து 1891, 1892 அந்த காலகட்டத்தில் வெள்ளக்காரன் அதிகாரத்தில் இருக்கும்போது ஜேம்ஸ் ட்ரெமன்ஹீர் என்ற ஒரு ஆங்கில அதிகாரி வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறார். நீண்ட நெடிய நாட்களாக நிலமில்லாத சமூகத்திற்கு வந்து அந்த நிலங்களை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் பொழுது பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்குது. அந்த பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்கும் பொழுது வந்து இந்த பஞ்சமி நிலங்கள்லாம் வந்து நிலமில்லாத மக்களுக்கு கொடுக்கும் பொழுது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு கொடுக்க தேவையில்லை என்ற அறிக்கை வந்து சொல்லப்படுகிறது. ஏனால் அந்த சமூகம் நில உடைமை சமூகமாகவே இருக்கிறது என்பதை வந்து அந்த வெள்ளக்கார அதிகாரியான ஜேம்ஸ் ரெகன்கீர் என்ற அந்த அதிகாரியுடைய ஆய்வு குறிப்புகள் இன்னும் வந்து சான்றுகளாக இருக்கிறது. 1924ஆம் ஆண்டு ஏஜி சீனிவாசம் பிள்ளை அவர்கள் தலைமையில வந்து ஒரு பெரும் மாநாடு வந்து நடத்தப்படுகிறது. தேவேந்திர குல வேளாளர் மகாசபை என்ற மாநாட்டில் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலில் வந்து சேர்ப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்ற ஒரு பெரும் போராட்ட களத்தை வந்து ஏஜி சீனிவாசம் பிள்ளை வந்து அவருடைய போராட்ட களம் இன்றும் வந்து சான்றுகளாகவே இருக்கிறது. 1926 சொத்து வரி நிலம் இருப்பவர்கள் மட்டுமே வந்து சட்டமன்ற உறுப்பினராக முடியும் என்ற நிலை இருக்கும் பொழுது திருத்துறைப்பூண்டி தியாக வயற்காரர் என்பவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராகும் பொழுது அவருக்கு சொந்தமான நிலங்கள் இருந்ததாகவும் வந்து சான்றுகள் வந்து சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் திருச்சி மாவட்டம் PM Kandasamy Moopanar வந்து மேலவைக்கு தேர்ந்தெடுக்கும் பொழுது வந்து பெரும் நிலக்கிழாராகவும் இருந்ததாகவும் அதே நேரத்தில் தேவேந்திர குல திருக்குல பள்ளன் என்பது பிற்படுத்தப்பட்ட சமூகமாகவும் இருந்ததாக வந்து சான்றுகள் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிபி 1494ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்டம் நன்னகரம் திருச்செங்கட்டாங்குடி அந்த பகுதியில் இந்த நிலத்திற்கான வரி அது பள்ளர் வரியாகவே வந்து அறியப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு ஏ.பி. ராமசாமி செட்டியார் காலத்தில் வந்து கூர்மியா கமிட்டி அமைக்கப்படுகிறது. அந்த கூர்மியா கமிட்டி அமைக்கப்பட்ட பொழுது 1 கோடி நிதி ஒதுக்கப்பட்ட பொழுது இந்த நிதிகள் வந்து யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் என்று பார்க்கும் பொழுது வந்து அதில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இல்லை. ஏன்னா அந்த சமூகம் நில உடைமை சமூகமாக இருந்ததாக வந்து கூர்மியா கமிட்டி பதிவு செய்துள்ளது. 1998 டாக்டர் கருப்பையா அவர்களுடைய ஆய்வு The Land of Caste in a South Indian Village என்ற ஆய்வு அறிக்கையின்படி தென் தமிழகத்தில் 40 விழுக்காடுக்கு மேல் நிலங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு இன்றும் இருக்கிறது என்ற ஆய்வறிக்கையும் வந்து இங்கே சமர்ப்பிக்கப்படுகிறது. இதுல டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஆய்வறிக்கை, அந்தந்த தேசிய இனங்கள் அந்தந்த நிலப்பரப்பில் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றால் இந்தியா முழுவதும் தமிழர்களே வந்து அதிகாரம் செலுத்தியுள்ளதாக வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஆய்வறிக்கை இருக்கிறது. அதுபோல இந்தியா முழுவதும் இங்க எப்படி தமிழகத்துல வந்து தேவேந்திர குலத்தான், காலாடி, குடும்பர், பள்ளர், கடையர், பண்ணாடி, வாதிரியான் என்ற அடையாளங்களோடு அழைக்கப்படுகிற இந்த சமூகம் இந்தியா முழுவதும் பரவி இருப்பதாகவும் இன்றும் அறியப்படுகிறது. குடும்பி, குருமி, குடும்பா, கடையர், வர்மன், பட்டேல், இப்படி இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலை கொண்ட மக்கள் இந்தியா முழுவதும் வாழ்வதாக வந்து இன்றைக்கு வெவ்வேறு மொழிகள் வந்து உருவாகிவிட்டது. வாழ்வியல் கலாச்சாரம் அந்தந்த தேசிய இனங்கள் அந்தந்த நிலப்பரப்பிற்கு ஏற்ப வந்து மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது, அது வேற. இது ஏன் அதை பதிவு பண்றோம்னா, இந்தியா முழுவதும் வந்து தமிழர்களை பரவி வாழ்ந்தார்கள் என்பதற்கான இந்த சான்றை வலுப்படுத்துவதற்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஆய்வறிக்கை சான்றாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்த வேண்டும் என்று பார்த்தால், தமிழகத்தில் எஸ்சி பட்டியலில் தேவேந்திர குலத்தான், பள்ளன், கடையன், குடும்பன், காலாடி, வாதிரியார், பண்ணாடி என்ற 7 உட்பிரிவும், அதுவே பிற்படுத்தப்பட்ட சமூகமாக சொல்லக்கூடிய பிசி அந்த பட்டியல் பிரிவில் குடும்பி, காலாடி, மூப்பன், பணிக்கன் என்பது பிற்படுத்தப்பட்ட சமூகமாகவும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாகவும் சொல்லக்கூடிய எம்பிசியில் மன்னாடி என்ற குடியும் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுல தாழ்த்தப்பட்ட சமூகமாக சொல்லக்கூடிய அந்த பட்டியல் பிரிவில் உள்ள 7 உட்பிரிவும், பிற்படுத்தப்பட்ட சமூகமாக சொல்லக்கூடிய இந்த பிசி பட்டியலில் உள்ள 4 பிரிவும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக சொல்லக்கூடிய எம்பிசி பட்டியல் பிரிவில் மன்னாடி என்ற ஒரு பிரிவும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால்தான் இந்த சமூகத்திற்கான பட்டியல் வெளியேற்றம் என்பது சாத்தியமாகும் என்ற முழக்கத்தோடு தான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறும், அவர்களுடைய பொருளாதார சூழல், அவர்களுடைய குடிகளுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய வாழ்வியல் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நாம் குடிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழர்களுடைய பெரும் கோரிக்கையாக இருக்கிறது. வடக்கே வன்னிலம், தெற்கே தென்னிலம், ஒரே மருதநில மக்கள். தென் தமிழகத்தில் உள்ள தேவேந்திர குலத்தான், வட தமிழகத்தில் உள்ள வன்னியர்கள். தென் தமிழகத்தில் குடிப்பேராக இருக்கக்கூடிய பள்ளர், வட தமிழகத்தில் பள்ளியாக அறியப்படக்கூடிய வன்னியர் மக்கள். இவர்களுடைய மரபணு ஆய்வறிக்கை கூட 75 விழுக்காடு ஒரே குடியாக அறியப்படுகிறது. ஆனால் இந்த திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சி, வடக்கே உள்ள வன்னியர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாகவும், வடக்கே உள்ள வன்னியர்கள் உயர்ந்த சமூகமாகவும், தெற்கே உள்ள தேவேந்திரர்கள் தாழ்ந்த சமூகமாகவும் கட்டமைக்கப்பட்டு உளவியல் ரீதியாக அவர்களை உடைத்தெறிந்து எப்படி தமிழ் சமூகத்தை துண்டாடி முட்டி மோதி விடுகிற இந்த திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சி பெரும்பான்மையாக உள்ள இந்த மருதநல மக்களையும் துண்டாடியது என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்கிறோம். இது அடுத்த தலைமுறைக்கும் எதிர்கால சந்ததியர்களுக்கும் அறிந்து கொள்ள வேண்டிய சான்று இது. எதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடுகிறது? அதற்கான காரணம் என்ன? என் அன்பிற்குரிய உறவுகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், பெரியோர்கள், பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கம் எதற்காக இந்த சமூகத்தில் இந்த கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது? இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை நாம் தமிழர் கட்சி கையில் எடுப்பதற்கான காரணம் என்ன என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்து வந்த பாதையில் இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல், சமூக சிக்கல், தன்னின பகை, இதுதான் அரசியல் களமாக இருந்திருக்கு. சண்டை, சச்சரவு, கலவரம், மறியல், கொலை, துப்பாக்கி சூடு, இதுதான் நடக்குது. இதற்கு தனிநபர் விசாரணை. இந்த தனிநபர் விசாரணை என்பது ஒரு நீதிபதியால் அரங்கேற்றப்படும் போது கூட தேர்தல் கூட்டணி வந்துடும். எந்த அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினானோ, துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தினானோ, இந்த மக்கள் சிதைக்கப்பட்டார்களோ, அதே அரசுடன் இந்த தலைவர்கள் கூட்டணி. அப்ப தனிநபர் கமிஷன் என்பது முடிஞ்சு, சொல்லி முடிஞ்சு, அது நீர்த்து போகும். அப்ப செத்தவன் போனோம், செமந்தவன் தலை மேல, தாலி அந்தது, தாலி அந்ததுதான், வழக்கு வந்தது, வழக்கு வந்ததுதான், வாழ்க்கை இழந்தவன் வாழ்க்கை இழந்தவன் தான், சிறை சென்றவன் சிறை சென்றவன் தான். எந்த தலைவனுக்காக சிறை சென்றானோ அவன் காது கொடுத்து கூட கேட்க மாட்டான் என்ன நடந்துச்சுன்னு. இந்த மக்களை வந்து பார்க்க மாட்டான். ஜெயில வந்து பார்க்க கூட நாதி இருக்காது, ஜெயில கூட பார்க்க கூட நாதி இருக்காது. அப்ப பெத்தவன், வளர்த்தவன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சின்னாத்தா, பெரியாத்தா, மனைவி, காதுல கிடக்கிற கம்மல், தோடு, மூக்குத்தி, காலில் இருக்க கொலுசு, இது பூரா வித்து ஜெயில இருந்து அவனை வெளியில கொண்டு வரணும். இதுதான் காலங்காலமா நடக்குது. பிறகு இங்க வந்து செத்தவனுக்கு வீர வணக்கம், குளிரூட்டப்பட்ட அறை, ஆயிரம் மீன் குழம்புடன் சாப்பாடு, இந்த தலைவர்கள் வந்து மாலையை போட்டு வீர வணக்கம் செலுத்திட்டு போவாங்க. இதே அண்டா குண்டாவா ஊரா அடகு வச்சு கந்து வெட்டிக்கு வாங்கி இந்த தலைவர்கள் பின்னாடி உள்ள வாகனத்தை எடுத்துட்டு போவாங்க. வாழ்க தலைவர், வாழ்க தலைவர், வளர்க அவரது புகழ், அவர் வாழ வேண்டும், அவர் உயர வேண்டும். இது வந்து இந்த தலைவர்கள் அவனுக்கு கொடுத்து சொல்லி கொடுத்த தத்துவம், கோட்பாடு. இதை தவிர்த்து அடுத்த கட்டத்திற்கு அவனுக்கு சிந்திக்கவே தெரியாது. அவன் அந்த இடத்துலயே தான் வச்சிருப்பான், அந்த இடத்துலயே தான் வச்சிருப்பான். பிறகு செத்தவருக்கு வீர வணக்கம், பேரணி, பொதுக்கூட்டம், மறுபடியும் வந்து அடிதடி, கொலை, மறுபடி நீதி விசாரணை, அரசியல் அதிகார மோகம், அந்த தேர்தல் மோகம். இந்த போர்வழி சமூகத்தை இவர்களுடைய உணர்ச்சி, இவர்களுடைய கோபம், இவர்களுடைய அறியாமையை மட்டும் மூலதனமாக வச்சு அப்படியே அரசியல் படுத்தி தேர்தல் தேர்தலுக்கு ஒரு மாநாடு, ஒரு கூட்டம், ஒரு கூட்டணி. அப்ப இந்த மக்களுடைய பன்னெடுங்கலமான கோரிக்கை அதை அப்படியே தூக்கி அங்கிட்டு போடு. எனக்கு சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, ராம ஆண்டான்னு ராவண ஆண்டான்னு, நான் தோத்தானே ஜெயிச்சானே, எனக்கான நோட்டு எவ்வளவு. இதுதான் நம்மளுடைய கடந்து வந்த பாதையில் நம்முடைய தலைவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த அரசியல். தேர்தல் வந்துடும், தலைவர்கள் அப்படியே கிராம கிராமமா வருவாங்க. அங்க பாரு மறவன் எப்படி பாரு ஒற்றுமையா இருக்கான் பாரு, இங்க பாரு நாடான பாரு எவ்வளவு ஒற்றுமையா இருக்கான்னு பாரு, அங்க பாரு கல்லனை பாரு எவ்வளவு ஒற்றுமையா இருக்கான் பாரு, அங்க பாரு கோனார பாரு எவ்வளவு ஒற்றுமையா இருக்கான் பாரு, அங்க பாரு வளையனை எப்படி அரசியல் பண்றான் பாரு, ஒரு அருந்ததியர் கூட எப்படி அரசியல் பண்றான் பாரு. நம்ம மக்கள் அறியாம இருக்கிறாங்க. எப்படி நம்ம மக்கள் அறியாம இருக்கிறாங்க? பறையன் கூட 2 MP இருக்கான், எம்எல்ஏ இருக்கான், நம்மள்ட்ட என்ன இருக்கு? இது போன்ற தலைவர் கிடைக்குமா? ரவா பகலா எப்படி உழைக்கிறார் பாரு. இதெல்லாம் என்னன்னு பார்த்தா இந்த தேர்தல் நேரத்துல இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய கோட்பாடுகள். எத்தனை தலைமுறை எடுத்தாலும் மறவன் எதிரிதான், எத்தனை தலைமுறை எடுத்தாலும் நாடார் எதிரிதான், எத்தனை தலைமுறை எடுத்தாலும் கோணா எதிரிதான், எத்தனை தலைமுறை எடுத்தாலும் வன்னியர் எதிரிதான், எத்தனை தலைமுறை எடுத்தாலும் பறையன் எதிரிதான். ஆனா நம்ம மட்டும் எப்பயுமே ஒற்றுமையா இருக்கணும். தலைவர் அழைத்தால் நம் மாநாடுக்கு போயிடணும். நம்ம மாநாடுக்கு போகும்போது எப்படி இருக்கணும்? நம்ம ஒற்றை தலைவர் வரும்பொழுது நம்ம மாநாடா மதுரை கலங்கணும், நம்ம மாநாடா திருநெல்வேலி செதறணும், நம்ம மாநாடா திருச்சி திணறணும், நம்ம மாநாடா பசு உடையணும், போக்குவரத்து எவனும் போகக்கூடாது, வரக்கூடாது, அலறணும். சொல்லு, இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்ன கோஷம்? தான தலைவன் வாழ்க வளர்க. எழுதி வைக்காத சட்டம். இந்த மக்களுடைய அறியாமை, இந்த மக்களுடைய விவேகம், இந்த மக்களுடைய உணர்ச்சி, இவர்களுடைய வீரம், தன்னின பகை, அதன் காரணமாக கட்டமைக்கப்பட்ட பகை, அந்த பகையினுடைய விளைவு. எந்த சித்தாந்தம் ஏதாவது இருக்கிறதா? இல்ல. எந்த கோட்பாடு ஏதாவது இருக்கிறதா? இல்ல. தமிழர் வரலாறு ஏதாவது வரையறுக்கப்பட்டதா? அதுவும் இல்ல. இந்த நிலத்திற்கான அரசியல் வரையறுக்கப்பட்டதா? அதுவும் இல்லை. நாம் யார் தெரியாது.
மறவன் யார் எதிரி, கள்ளன் யார் எதிரி, நாடான் யார் எதிரி, பறையன் யார் எதிரி, வளையன் யார் எதிரி, எல்லாம் எதிரி. மட்டும் ஒற்றுமையா இருக்கணும். எப்படி இருக்கு கத்துக் கொடுத்த அரசியல்? எவனோ ஒருத்தன் சுகபோகமா வாழணுங்கிறதுக்காக, ஒருத்தன் வந்து அதிகாரத்துல இருக்கணும், உலக பணக்காரனா ஆகணுங்கிறதுக்காக வந்து சகக்கூடிய பக்கத்தில் கூட உட்கார வைக்காத மனநலம் படைத்த ஒரு சைக்கோ எப்படிடா வந்து இந்த சமூகத்திற்கு தலைவனாக முடியும்? அப்ப பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தமிழ் சமூகமான மறவனிடம் மோதுவதும், தமிழ் சமூகமான இடையனிடம் மோதுவதும், தமிழ் சமூகமான கள்ளனிடம் மோதுவதும், தமிழ் சமூகமான நாடார்களிடம் மோதுவது வந்து இது எதனால் இந்த சிக்கல் ஏற்பட்டது என்பதை வந்து என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ளணும். இந்த சிக்கலுக்கு காரணம் என்ன? மறவனுக்கும் மல்லனுக்கும் சிக்கல், மறவனுக்கும் நாடாருக்கும் சிக்கல், மறவனுக்கும் கோணாருக்கும் சிக்கல், மல்லனுக்கும் இடையனுக்கும் சிக்கல், மல்லனுக்கும் கள்ளனுக்கும் சிக்கல், பல்லனுக்கும் பறையனுக்கும் சிக்கல், வன்னியனுக்கும் பறையனுக்கும் சிக்கல். அப்ப இந்த சிக்கல் இது எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி கட்டமைக்கப்பட்டது? அப்ப பெரும்பான்மையாக உள்ள இந்த தமிழ் சமூகங்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள், அவர்களுடைய ஆட்சி இருக்கிறதா என்றால் இல்லை. அப்ப சிறுபான்மையான மக்கள், மாற்றுமொழி பேசுகிற மக்கள், இவர்கள் அதிகாரத்தில் 800 ஆண்டு காலத்திற்கு மேலாக கோலைச்சிருப்பதற்கான காரணம் என்ன? அப்ப தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரே பங்காளிகளான இந்த தமிழ் சமூகம் துண்டாடி கிடப்பதனுடைய நலன்தான் சிறுபான்மையர் அதிகாரத்தில் உட்கார முடியும். அப்ப சிறுபான்மையர்கள் தொடர்ந்து இந்த தமிழர் நிலத்தில் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றால் பெரும்பான்மையான தமிழர்கள் மறவர்களும் மல்லர்களும் நாடார்களும் கோணார்களும் வளையர்களும் பறையர்களும் வன்னியர்களும் பெரும் சமூகம் எல்லாம் எப்போதுமே முட்டி மோதிக்கொள்ள வேண்டும். அதற்கான வேலை திட்டத்தை செய்வதும் அதற்கான கோட்பாடுகளும் கொண்ட ஒரு இயக்கம்தான் இந்த திராவிட தத்துவம். அதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிஞ்சுக்கணும். இந்த திராவிட தத்துவம் இந்த மண்ணில் நிலைநிறுத்தும் வரை, அவர்கள் கோலைச்சி இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் வரை தமிழ் சமூகம் ஒருபோதும் ஒன்று சேராது. அப்ப அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மொழி பேசுகிற மக்கள் ஒரே நேர்கோட்டில் நாம் நிற்க வேண்டியது என்பது காலத்தின் கட்டாயம். அதைத்தான் நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. நாமெல்லாம் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தோடு எதிரும் புதிருமான சமூகங்கள்லாம் ஒன்றிணைத்து தமிழர்களுக்கான அதிகாரமே தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியலை வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு களமாடி கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த திராவிட சித்தாந்தம் இந்த தன்னின பகையை உடைக்க வேண்டும் என்றால் ஒரு குடியினுடைய போராட்டம், ஒரு குடியினுடைய கோரிக்கையை மற்றொரு குடி ஏற்க வேண்டும். இதுதான் தமிழ் தேசிய அரசியல். மறவனுக்கு சிக்கல் வரும்போது மல்லனும், மல்லனுக்கு சிக்கல் வரும்போது மறவனும், மறவனுக்கு சிக்கல் வரும்போது எடையனும், எடையனுக்கு சிக்கல் வரும்போது பல்லனும், பல்லனுக்கு சிக்கல் வரும்போது நாடாரும், நாடாருக்கு சிக்கல் வரும்போது கோணாரும், கோணாருக்கு சிக்கல் வரும்போது நாடார்களும், நாடாருக்கு சிக்கல் வரும்போது வளையர்களும், வளையர்களுக்கு சிக்கல் வரும்போது கள்ளர்களும், கள்ளர்களுக்கு சிக்கல் வரும்போது வன்னியர்களும், வன்னியர்களுக்கு சிக்கல் வரும்போது பறையர்களும், பறையர்களுக்கு சிக்கல் வரும்போது படையாட்சிகளும் ஒன்று சேர்ந்து நின்றால் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய ஆட்சி அதிகாரம் என்பது சாத்தியமாகும். தமிழ் குடிகளுடைய கோரிக்கை என்பது சாத்தியமாகும். தமிழர் நிலத்தினுடைய வளமையை மீட்டெடுப்பதற்கான கோரிக்கை என்பது சாத்தியமாகும். தமிழ் வழி கல்வி என்பது சாத்தியமாகும். தமிழ் என்ற வழக்காடு மொழி சாத்தியமாகும். தமிழ் என்ற வழிபாட்டு மொழியும் சாத்தியமாகும். தமிழர்களுக்கான அரசியலும் சாத்தியமாகும். அதுதான் நாம் தமிழர் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது. அது தேவேந்திரகுல மக்களுடைய கோரிக்கை அல்ல, இது தமிழ் தேசிய இனத்தினுடைய கோரிக்கை என்பதை முன்னெடுத்து தேனியில் களமாடுகிறது. ஆகஸ்ட் 2, ஆடி 17. என் அன்பிற்குரிய உறவுகள், கட்சி அமைப்பு கடந்து ஏமாற்றும் தலைமைகளை தூக்கி எறிந்து அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு நீங்கள் எல்லாம் கரம் கோர்த்து களமாட வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த பொதுக்கூட்டத்தில் நீங்கள் அலையலையாக அணி அணியாக ஒன்று திரள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தோடு நாம் தமிழர் கட்சி கையில் எடுக்கும் போது பெரும்பான்மையான மறவர்கள் ஆதரிக்கும் பொழுது, பெரும்பான்மையான கோணார்கள் ஆதரிக்கும் பொழுது, பெரும்பான்மையான குறவர்கள் ஆதரிக்கும் போது, பெரும்பான்மையான நாடார்கள் ஆதரிக்கும் போது, பெரும்பான்மையான வன்னியர்கள் ஆதரிக்கும் போது, பெரும்பான்மையான பறையர்கள் இந்த கோரிக்கையை தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்கும் பொழுது தமிழ் சமூகத்தினுடைய கோரிக்கை வென்றெடுக்கப்படும். இப்படி தமிழ் சமூகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கும் பொழுது எப்படி கலவரம் வரும், எப்படி சண்டை வரும், எப்படி கொலை நடக்கும், எப்படி துப்பாக்கி சூடு நடக்கும்? எதுவும் நடக்காது. அப்ப தன்னின பகை தமிழ் சமூகத்துடைய மோதல் என்பதற்கு காரணமாக இருந்த காரண கர்த்தா யார்? அந்த திராவிட கட்சி. அந்த திராவிட கட்சிகளை தலைமுழுக வேண்டும் என்றால் தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வளர வேண்டும். அப்ப தமிழ் தேசியம் வளர வேண்டும் என்றால் நாமெல்லாம் தமிழ் குடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை, கொள்கை முழக்கம் நாம் தமிழர் என்பது. பெரும்பான்மையான மறவர்களும், பெரும்பான்மையான கள்ளர்களும், பெரும்பான்மையான நாடார்களும், பெரும்பான்மையான வளையர்களும், பெரும்பான்மையான கோணார்களும், பெரும்பான்மையான செட்டியார்களும், முதலியார்களும், பெரும்பான்மையான வன்னியர்களும், பெரும்பான்மையான பறையர்களும் ஒன்று சேர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்று என்ற முழக்கம் தேனியில் முழங்கும் போது உலகம் திரும்பி பார்க்கும் என்பதுதான் வரலாற்று உண்மை. அதற்காக ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் அணிதிரளுங்கள் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. ஒன்று, நாம் தமிழர் கட்சி என்பது அழுத்தம் கொடுக்கும் அரசுக்கு, இல்லை தானே ஒரு அரசை நிறுவோம், பட்டியல் விலங்கொடிப்போம், ஒன்று திரள்வோம், வென்று காட்டுவோம். நாம் தமிழர்.